வேவிச்சு கிழங்காக்கா?
பத்து பட்டி கிடப்பா, பத்து பட்டி கிடைக்கிறாங்க, கொடுப்பாங்க.
மாங்காய் எவ்வளோம்மா? எவ்வளோ ஐயா கடலக்கா? புடக்குள்ள உட்காந்துக்கிறீங்க. எவ்வளோக்கா கடலக்கா? இந்த கிலோ படி முப்பதா? சரி சரி. இது எவ்வளோங்க பச்சை வரை?
இது அறுபது ரூபா அரை கிலோ.
எவ்வளோ ஆவாரம் பூவு? ஆவாரம் பூவு ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், மொச மொச வச்சுருக்காங்க பாருங்கள். மொச மொசக்க தூதுவளை பாருங்கள். வாழைக்காய் வச்சுருக்காங்க. எவ்வளோம்மா வாழைக்காய்?
வாழைக்காய் ஒன்று பத்து ரூபா.
பத்து ரூபாயா? சரி சரி. அந்த இது தண்டு
ரெண்டும் பத்து ரூபா.
பத்து ரூபா தான். ஆயா கிழங்கு எவ்வளவு?
இது ஐம்பது ரூபா. சக்கரவள்ளி கிழங்கு அறுபது ரூபா.
அறுபது ரூபாயா? குச்சி கிழங்கு உங்களுக்கு தானா?
கிழங்கு ஒன்றரை கிலோ ஐம்பது ரூபா.
ஒன்றரை கிலோ ஐம்பது. மொச்சை வர
இது கிலோ நூறுரூவா.
முப்பது கிலோ நூற்றி எண்பது ரூபாமா கொல்லிமலை கிழங்கு அது.
கொல்லிமலை கிழங்கு நூற்றி கிலோ எண்பது. ஆந்திரா கிழங்கு பாருங்கள். எவ்வளோ சொன்னீங்க சக்கரை? ரேட் அதிகமாக இருக்குது. கூறு பாருங்கள், பத்து ரூபாய்க்கு கட்டி வச்சுருக்குறாங்க பாருங்கள். எவ்வளோ கட்டி வச்சுருக்காங்க. பாவக்காயெல்லாம் பத்து ரூபாய்க்கு தரமாட்டாங்க. அரை கிலோவுக்கு பக்கம் கட்டி வச்சுருக்காங்க பாருங்கள். பத்து பத்து ரூபா பாருங்கள் கூறு கட்டி. இதோ பாருங்கள் சந்தை கடைகள் பாருங்கள். நேராக கடைகள் தான் ஃபுல்லாக. காய்கறி மார்க்கெட் தான் இது பாருங்கள்.
கிலோ பாருங்கள், நூறுரூவா சொல்கிறாங்க. நல்லா இருக்குது நாட்டு இஞ்சி. கிலோ நூறுரூவா, பரவாயில்ல. இது வந்து எவ்வளோக்கா கிலோ?
ஒன்றரை கிலோ ஐம்பது.
ஒன்றரை கிலோ ஐம்பது. இது ரெண்டு கிலோ ஐம்பது. சின்ன வெங்காயம் எவ்வளோங்கக்கா?
அறுபது.
அறுபது. பாருங்க,
கொஞ்சம் வெங்காயம் எவ்வளோக்கா?
ரெண்டு கிலோ ஐம்பது, ஒன்றரை கிலோ ஐம்பது.
இஞ்சி நூறு. எல்லா பக்கம் ஒரே விலை தான். ஒரே விலை தான்.
ஆ ஒரு பேரை அனுப்பிவிட்டேன். ஏழு மலைகிட்ட காய்ச்சி கொடுக்காது.
இல்லை, இந்த கடையில் எவ்வளோக்கா தக்காளிங்க? தக்காளி என்ன விலை?
தக்காளி இருபத்தஞ்சி, இருபது, முப்பது.
இருபத்தஞ்சி, இருபது, முப்பது, அவ்வளோதான். கூறு எவ்வளோக்கா? இருபது ரூபாயா? கிலோ
கிலோ கணக்கு.
கா மூணு காய் நூறுரூபா. ஆ, எவ்வளோக்கா?
அப்படிதான் வருமாம்மா. இந்த பூ நாற்பது ரூபா.
ஓ,
இது ரெண்டு பூ ஐம்பது ரூபா.
ரெண்டு பவுன். சரிக்கா.
இது பதினஞ்சு ரூபா. நீங்க சொல்றது தான் இருக்கு.
எவ்வளோ சொன்னீங்க? நாற்பதுங்களா?
ஆமாங்கம்மா.
சரி.
வாங்க வாங்க.
எவ்வளோ காலிஃப்ளவரு?
இது இருபது, அது முப்பது.
முப்பது.
எல்லில் போட்டு நான்
எவ்வளோ வெங்காயம் சொன்னீங்க?
இருபது.
மூணு கிலோ ஐம்பது.
மூணு ஐம்பது, ஒன்று இருபது.
பூண்டு என்ன எவ்வளோங்க?
இது நூற்றி இருபது.
சரி சரி.
பூண்டு போகிற எப்படியாவது பூண்டு போனால் வாங்க மாட்டேன்.
ம்.